வாழிய தமிழ் வாழ்க நற்றமிழர் வாழிய பாரத மணி திருநாடு பாரத மணி திருநாடு நேரில் அனைவருக்கும் வணக்கம் நாம் பேனாமணர் அமரகல்கி அவர்களின் சிவகாமியின் சோதம் வரலாற்று நாவலை பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வரிசையிலே இரண்டாம் பாகம் காஞ்சி முற்றுகையில் இன்று பன்னிரெண்டாம் அத்தியாயம் உள்ள புயல் எதிர்பாராத நேரத்தில் வானத்தில் இருந்து ஒரு மின்னல் பாய்ந்து வந்து மண்டையை பீறிக்கொண்டு தேகத்துக்குள் பாய்வது போன்ற உணர்ச்சி பயங்குள்ளி பல்லவன் என்ற சொல்லை கேட்டதும் சிவகாமிக்கு ஏற்பட்டது ஆயனரும் திடுக்கிட்டவராய் அடியிலே என்ன சொல்கிறீர்கள் வயங்குள்ளி பலவன் யார் என்று கேட்டார் வயங்குள்ளி பலவனை பற்றி உலகமெல்லாம் வரியுமே நாடு நகரமெல்லாம் பேசா இருக்கிறதே உங்களுக்கு தெரியாதா ஆனால் நீங்கள் காட்டுக்குள்ளே இருக்கிறீர்கள் உங்களுக்கு தெரியாதுதான் என்றார் விட்சு என்ன தெரியாது யாரை பற்றி உலகம் என்ன சொல்கிறது மர்மமாக இருக்கிறது என்றார் ஆயனர் ஒரு மர்மமும் இல்லை உலகமெல்லாம் தெரிந்த விஷயத்தை உங்களுக்கு நான் சொன்னால்தான் என்ன மாமல்லன் என்ற பட்டபெயர் பெற்ற குமார சக்கரவர்த்தியின் அரசிம்ம பற்றி தான் சொல்கிறேன் அவன் பெரிய கோடை பயங்குள்ளி என்பது உலக பிரசித்தமாகிற்றே முதன் முதலில் வாதாபிசையம் படையெடுத்து விட்டது என்று கேள்விப்பட்டதுமே மாமல்லனுக்கு உடம்பெல்லாம் நடுக்கமடைந்து மயங்கி விழுந்து விட்டானான் அதுவும் அந்த சமயத்தில் அவன் அரண்மனை புறத்து மாதர்களுக்கு மத்தியில் இருந்தானான் சக்கரவர்த்திக்கு மானமே போய்விட்டதான் ஆயனரே மாமலனை ஏன் சக்கரவர்த்தி யுத்த காலத்துக்கு அழைத்து போகவில்லை என்று நீர் கேள்விப்படவில்லையா ஏன் காஞ்சி கோட்டைக்கு வெளியிலே மாமலன் வரக்கூடாது என்று திட்டம் செய்துவிட்டு மகேந்திர பல்லவர் போர்க்களம் போனார் என்று நீர் கேள்விப்படவில்லையா ஓ பொல்லாத பிக்ஷுவே எப்பேற்பட்ட அவதூறு சொல்கிறீர் எம்மாதிரி அபச்சாரம் பேசுகிறீர் பதினெட்டு வயதுக்குள் தென்னாட்டில் உள்ள பிரசித்தி பெற்ற மலர்களையெல்லாம் என்று மகாமலன் என்று பட்டம் பெற்ற மகாவீரனை பற்றி இவ்விதம் சொல்லவும் அது நாக்கு பூசவில்லையா என்று ஆயனர் சற்று ஆத்திரத்துடனேயே கேட்டார் மகாச்சிற்பியே தங்களுக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியாது என்பது எனக்கு தெரியாது பெரிய இடத்து சமாச்சாரம் நமக்கென்ன கவலை ஆனாலும் என் வார்த்தையில் நீங்கள் அவநம்பிக்கை கொள்வதால் சொல்கிறேன் அந்த மகாமலன் பட்டமெல்லாம் வெறும் கதை நரசிம்மவர்மனோடு போரிட்ட மலர்களுக்கெல்லாம் முன்னாலேயே கட்டளையிடப்பட்டிருந்தது சீக்கிரத்தில் தோற்று போய்விட வேண்டும் என்று இப்படியெல்லாம் செய்தாலாவது பிள்ளைக்கு வீரமும் தைரியமும் வராதா என்று சக்கரவர்த்தி பார்த்தார் பாவம் பலிக்கவில்லை யுத்தம் என்று வந்ததும் நடுங்கி போய்விட்டான் சாக்ஷாத் உத்தரகுமாரனுடைய அவதாரம் தானாம் நமது நரசிம்மவர்மன் ஊர் ஊராக பாரத மண்டபம் கட்டி பாரதம் படிக்க வேண்டுமென்று சக்கரவர்த்தி ஏற்பாடு செய்திருக்கிறாரே எதற்காக தெரியுமா முக்கியமாக அவருடைய திருக்குமாரனை உத்தேசித்துத்தான் அடிகளே நிறுத்துங்கள் குமார சக்கரவர்த்தியை பற்றி இப்படியெல்லாம் கேட்க என் மனம் சகிக்கவில்லை என்றார் ஆயனர் இன்னும் மிச்சமுள்ள உண்மையையும் கேட்டால் என்ன சொல்வீர்களோ தெரியவில்லை ஆனால் தங்கள் குமாரி இருக்கும்போது சொல்லக்கூடாது என்று கூறி நாகநந்தி சிவகாமி இருந்த இடத்தை நோக்கினார் சிவகாமி ஏழு எட்டு வயது சிறுமியாக இருந்தபோது ஒரு சமயம் ஒரு தேன்கூட்டில் கையை வைத்து விட்டார் கையிலும் உடம்பிலும் தேனீக்கள் கொட்டிவிட்டன ஒரு நாளெல்லாம் வேதனை அனுபவித்துக் கொண்டிருந்தாள் அதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு வேதனையை நாகநந்தி நரசிம்மவர் பற்றி சொல்லி வந்ததை கேட்டுக்கொண்டிருந்த போது சிவகாமி அனுபவித்துக் கொண்டிருந்தாள் விட்சுவின் வார்த்தை ஒவ்வொன்றும் பழுக்க காட்சிய ஈயத்துளியைப் போல் அவள் காதில் விழுந்து கொண்டே இருந்தது பிக்ஷு உங்கள் குமாரி இருக்கும்போது சொல்லக்கூடாத விஷயங்கள் என்று கூறியதும் இதுதான் சமயம் என்று சிவகாமி சட்டென்று எழுந்திருந்தாள் அவர்கள் பக்கமே பாராமல் நடந்து வீட்டின் இரண்டாவது கட்டுக்குள் பிரவேசித்தார். சிவகாமியின் செம்பஞ்சு ஊட்டிய பாதங்களை கதவின் அடியில் இருந்த இடைவெளியிலே ஊத்தப்பிச்சு பார்த்துவிட்டு கொஞ்சம் உரத்த குரலில் சொன்னார் ஆயனரே உமது குமாரி சிறந்த கலைவாணி மட்டுமல்ல ரொம்பவும் இங்கிதம் தெரிந்தவள் எப்படி சட்டென்று எழுந்து போனால் பாரும் நான் என்ன சொல்ல வேந்தேன் என்றால் சக்கரவர்த்திக்கு தம் புத்திரன் விஷயத்தில் இன்னொரு பெரிய கவலையாம் பல்லவ குலத்தில் இவ்வளவு இளம் வயதில் இவனைப் போல ஸ்ரீலோலன் ஆனவனே கிடையாதான் ஒரு சமயம் மாமல்ல பல்லவன் ஒரு பெண்ணுக்கு எழுதிய காம விகாரம் ததும்பிய ஓலை சக்கரவர்த்தியிடம் அகப்பட்டு விட்டதாம் இதையெல்லாம் உத்தேசித்துத்தான் மாமல்லனை காஞ்சியிலே இருக்க வேண்டுமென்று சக்கரவர்த்தி திட்டம் செய்திருக்கிறாராம் இப்படி நாகநந்தி சொல்லிக் கொண்டிருந்தபோது கதவின் அடியில் தெரிந்த பாதங்கள் மறைந்தன நாகநந்தியும் பிறகு தமது குரலை தாழ்த்தி கொண்டு பேசினார் ஆயிரம் பேய்களினால் துரத்தப்பட்டவளை போல் சிவகாமி வீட்டின் பின்கட்டுகளை தாண்டி கொள்ளை பக்கம் ஓடினாள் காட்டுக்குள்ளே எங்கே போகிறோம் என்ற உத்தேசம் இல்லாமல் ஓடினாள் ஓடி ஓடி களைத்து கடைசியில் ஒரு மரத்தடியில் வேரின் மீது உட்கார்ந்தாள் சிவகாமி பின்தொடர்ந்து மானும் கிளியும் பின்னால் வந்து கொண்டிருந்தன அவற்றை அவள் கவனிக்கவே இல்லை மரத்தடியில் உட்கார்ந்த சிறிது நேரத்திற்கு பிறகு ரதி அருகில் வந்து மெதுவாக தன் முகத்தை அவள் கரத்தின் மீது வைத்தது சிவகாமி அதை ஒரு தள்ளு தள்ளி சீ தரித்திரமே பீடை ஒழிந்து போ என்று கத்தினாள் சந்தர்ப்பம் தெரியாத அசட்டு சுகரிஷி மாமல்லா மாமல்லா என்றது சிவகாமி கையை ஓங்கி சனியனே மூதேவி என்று அதை அடிக்கப் போனாள் கிளி இறகுகளை அடித்துக்கொண்டு அவளிடம் அகப்படாமல் தப்பிச் சென்றது திடீரென்று தாமரை குளக்கருகில் மகிழ மரப்பொந்தியில் இருந்த ஓலைகளின் நினைவு வந்தது அந்த ஓலைகளை உடனே எடுத்து நெருப்பிலே போட்டு எரித்து சாம்பராக்கி விட வேண்டும் என்று நினைத்து தாமரை குளத்தை நோக்கி ஓடினாள் சீக்கிரத்தில் குளக்கரை அடைந்து உட்காரம் பலகையின் மீது காலை வைத்து ஏறி மரப்பொந்திலே கையை விட்டாள் ஐயோ அந்த பொந்திலே ஏதாவது நாகசர்பம் இருந்து அவள் கரத்தை விட்டதா என்ன அவள் முகத்திலே ஏன் இவ்வளவு பயங்கரம் கையை ஏன் அவ்வளோ அவசரமாய் வெளியில் எடுத்தாள் இன்னும் கொஞ்சம் மேலே கிளம்பி பொந்திற்குள்ளே உற்று பார்க்கிறாளே ஏன் அந்த பொந்து வெறுமையாய் இருந்தது இருந்ததுதான் காரணம் காலையில் அந்த பொந்தில் இருந்த ஓலைகள் எங்கே போயிருக்கும் சிவகாமி அந்த மகிழ மரத்தை ஓடி அடைந்த அதே சமயத்தில் தாமரை குளத்தின் எதிர்கரகில் இருந்த காட்டில் புத்த விரைந்து வந்து கொண்டிருந்தார் மரப்பொந்தில் அவள் கையை விட்டு வெறுங்கையை வெளியில் எடுத்ததை அவர் பார்த்தார் அப்போது சிவகாமியின் முகத்தில் தோன்றிய வியப்பும் பயமும் விஷ்வுக்கும் எல்லையற்ற ஆச்சரியத்தை உண்டாக்கிற்று என்பது அவருடைய முகக்குறியினால் தெரிய வந்தது என்று அமர கல்கியவர்கள் இந்த அத்தியாயத்தை இத்துடன் முடிக்கிறார் உள்ள புயல் என்ற அத்தியாயம் இத்துடன் நினைவாகிறது தொடர்ந்து அமர அவர்களின் சிவகாமியின் சோதம் வரலாற்று நாவலை கேட்டு மகிழ பாரத மணி திருநாடு சேனலை பின்தொடருங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த்